அறிவிப்பு. நாள் 5/7/2025 சனிக்கிழமை. வரைபடாத சித்திரங்களாகவும் எழுதப்படாத சரித்திரங்களாகவும் எமது வாழ்வுக்காக தமது வாழ்வை துறந்த அற்புதமான தியாகிகள் என்று தமிழ்த்தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களால் புகழ்ந்துரைக்கப்பட்ட கரும்புலிகள் நாள் இன்று. ஒரு பெருவெடிப்பினால் இப்பூமி உருப்பெற்றது என்கிறது அறிவியல். தங்களின் ஒவ்வொரு பெருவெடிப்பின் மூலமும் ஈழத்தாயகத்தை நிலைபெற செய்தனர் கரும்புலிகள் என்பதே இம்மின வரலாறு. தாயக விடுதலைக்கு தங்கள் உயிரையும் உடலையும் கொடையாக கொடுத்த வீரமறவர்கள். தங்கள் இன்னுயிரை இழந்து இனத்தின் அரணாக உயர்ந்து மிளிர்ந்தவர்கள். உயிரையே ஆயுதமாக ஏந்தி உலகையே திரும்பிப் பார்க்க வைத்த மாவீரர்களுக்கு கரும்புலிகள் நாளில் வீரவணக்கத்தை செலுத்துகின்றேன். தமிழரின் தாகம் தமிழீழத்தாயகம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் இன்று அறிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் இது போன்ற நாம் தமிழர் கட்சியின் அறிக்கைகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு அரசியல் புரட்சி வலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின் தொடருங்கள், ஆதரவு தாருங்கள். நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மற்றும் ஒரு கட்சி அல்ல, மாற்றத்தக்கான ஒரு அரசியல் புரட்சி. அரசியல் புரட்சி வலையொலிக்காக நான் லாவண்யா.
மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.